Seithimalar நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட நேர்காணல்ல vedhavasthu Pichumani Sambath இருக்காரு. நிறைய விஷயங்கள் கோவில் ரிலேட்டடாக கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க பேசலாம். சார் வணக்கம்.
நமஸ்காரம். அடியார்கள் வாழ, ரங்கன் நகர் வாழ, ஸ்ரகோப்பந்தன் தமிழ்நூல் வாழ, கடல் சூழ்ந்த மண்ணுலகம் வாழ, மணவாள மாமுனியே இன்னும் ஒரு நூற்றாண்டு வாழியே.
சார், இப்போ வந்து நிறைய விஷயங்கள் ஒரு பக்கம் பேசப்பட்டுட்டு இருக்கு. என்னன்னா, கோவில் பக்கத்தில் வீடு கட்டலாமா கட்டக்கூடாதான்ற ஒரு விஷயம் இருக்குது. சில பேர் வீடு கட்டியிருப்பாங்க. இப்போ வந்து இல்லை எனக்கு இந்த இடம் செட் ஆகலை, இது காரணம் கோவில் தான் அப்படின்னு கோவில் மேலே பழி போட்டுட்டு போகிறாங்க. ஸோ நீங்கள் உங்கள் பார்வையில் சொல்லுங்கள், கோவில் பக்கத்தில் வீடு கட்டலாமா இல்லை அது கட்டக்கூடாதான்ற மாதிரி?
இது ஒரு மிகச்சிறந்த கேள்வி சார்.
ம்
நம்மளுடைய முன்னோர்கள் கோயில் இல்லாத வீட்டில் ஊரில் வாழவே கூடாதுன்னு நமக்கு அறிவுரையே சொல்லிட்டு போயிருக்காங்க.
ம்
அவசியம் கோயில் அப்படின்றது ஒரு ஊரில் மக்கள் வாழ்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல பெருமாள் கோயில் இருக்கும், அதே போல் ஈஸ்வரன் கோயிலும் இருக்கும். அப்படி தான் நம்மளுடைய ஊரும் சரி நாடும் சரி வடிவமைக்கப்பட்டிருந்தது. இந்த கோயில்கள் அப்படின்னு நம்ம சொல்லணும் அப்படின்னா விக்கிரகங்களுக்கு அப்பாற்பட்டு பஞ்சபூத சக்தியை வந்து ஒவ்வொரு கும்பாபிஷேகத்துலேயும் அந்த கலசத்தில் வந்து மந்திரம் ஓதி அவங்க அந்த ம அந்த கலசங்களில் அந்த பஞ்சபூத சக்திகளை இழுத்து வச்சு ஒவ்வொரு பன்னெண்டு வருஷத்துக்கும் அதை புதுப்பிச்சுட்டே வருவாங்க.
ம்
அந்த பஞ்சபூத சக்திகளுடைய வழிநடத்தல் தான் நம்ம கோயிலுடைய தாற்பயமே. நீங்கள் கேட்ட கேள்விக்கு ஒரு நேர்த்தியான பதில் அப்படின்னு சொல்லணும்னா, எப்படி முன்னோர்கள் வந்து நம்ம கோயில் இருக்கும் ஊரில் தான் வாழணும்னு சொல்லியிருக்காங்களோ, அதே போல் இல்லாத கோயில் இல்லாத ஊரில் அவசியம் நம்ம வாழக்கூடாதுன்னு இருக்காங்களோ, அதற்கு ஏற்றவாறு நம்ம மக்கள் வந்து அவங்களுடைய வீடை வந்து வடிவமைக்கலை.
ம் ம்
ஜென்ரலாக பார்த்தீங்க அப்படின்னா கோயில் அப்படின்னு வந்துட்டனாலே அந்த இடத்துல ஒரு பெரிய ராஜகோபுரம் இருக்கும்.
ம்
அதை தொடர்ந்து உள்ளே நம்ம பயணிக்கும்போது கருவறை இருக்கும்.
கொடிமரம். ம்
அது கொடி கருவறைக்கும் நம்மளுடைய ராஜகோபுரத்துக்கு நடுவில் தான் வந்து பலிபீடமும் கொடிமரமும் இருக்கும்.
கோபுரம். ம் ம்
இது எல்லாமே இன்டர்கனெக்டட். இதற்கெல்லாம் அப்பாற்பட்டு கோயில் வந்து பஞ்சபூத சக்திகளுடைய தாற்பயம் நம்ம சொல்லும் பொழுது, ஆனால் பட் அந்த இடத்துல நம்ம வந்து தென்கிழக்கில் இது அந்த ஒரு குளம் இருக்குது, தென்மேற்கில் குளம் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறத விட்டுட்டு, பட் கோயிலுக்கு வெளியில் நம்ம வசிக்கின்ற மக்கள் வசிக்கின்ற இடத்துல எந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்குது, அங்கே பஞ்சபூத சக்திகளுடைய தாற்பயம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க வேண்டியது முக்கியமான ஒரு விஷயம். உங்களுடைய கேள்விக்கேற்ப ஒரு பெருமாள் கோயிலோ இல்லை ஒரு ஈஸ்வரன் கோயிலாக இருந்தாலும் அக்ரஹாரம்னு சுற்றி இருக்கும். ஒரு நல்ல நாள் கேட் விஷயம் வந்தது அப்படின்னா நிச்சயமாக கோயிலில் வயதானவர்கள் அந்த ஊரில் இருக்கிறவங்களுக்கு பெருமாளை வந்து சேவிக்க முடியாது அப்படின்ற ஒரு காரணத்துக்காக, தாயாரை வந்து தரிசிக்க முடியாதுன்ற ஒரு காரணத்துக்காக பெருமாளும் தாயாரும் வலம் வலம் வரத்துக்கு தேரில் ஏறி வலம் வர்றது புறப்பாடு அப்படின்றது எல்லா கோயில்லையுமே உண்டு.
ம் ம். ம்.
அது ஒவ்வொரு மாதமும் சரி, ஒவ்வொரு மாத பிறப்பிலும் சரி, ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்திலும் இது நடக்கும். இது மக்களுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு விஷயம் இந்த புறப்பாடு, பெருமாளுடைய வழிபாடு அப்படின்றது. அந்த கோயில் காரணம் கிடையவே கிடையாது ஒவ்வொருடைய வாழ்க்கையில் இந்த வாஸ்து சாஸ்திரப்படி பாதிக்கிறதுக்கும் அந்த ஊரை விட்டு மக்கள் வெளியே போகிறதுக்கும் கோயில் காரணம் கிடையாது. அவருக்கு வசிக்கின்ற வீடு தவறுதலாக அமைக்கிறது தான் ஒரு முக்கியமான காரணம்.
ஓகே.
எங்களுடைய ரீசர்ச் ஃபைண்டிங், ஆண்டாள் வாஸ்துடைய ரீசர்ச் ஃபைண்டிங்கில் நாங்கள் பார்த்தது அப்படின்னா, அடிப்படை விதி அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னாலே வடக்குலேயும் கிழக்குலேயும் பொது சுவர் இருக்கக்கூடாது.
ம்.
அதே போல் தெற்கும் மேற்குலேயும் சரிவுன்றது இருக்கக்கூடாது. நீங்கள் கோயில் சுற்றி நீங்கள் வரீங்க அப்படின்னாலே அந்த காலத்தில் ஓட்டு வீடு தான் இருக்கும்.
ஓகே. ம்.
அந்த ஓட்டு வீடு அப்படின்றது ரெட்டை சரிவு இருக்கும்.
ம்.
இந்த ரெட்டை சரிவு ஒரு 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 சைடில் ஒரு இப்போ தெற்கு மார்க் பார்த்த வீடு அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னாலே அதில் வந்து மேற்கு பக்கமோ இல்லை தெற்கு பக்கமோ சரிவு இருக்கும். இந்த சரிவு அப்படின்றது வந்து வாழ்க்கையில் நிச்சயமாக தெற்கு மேற்கு சார்ந்து இருந்தது அப்படின்னாலே அந்த சரிவு வந்து நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்காது.
ம். ஓகே.
வடக்கு கிழக்கு சார்ந்து சரிவு இருந்தது அப்படின்னா அது ஒரு நல்ல விஷயம். இந்த விஷயங்கள் பிரதானமாக நம்ம பார்க்கக்கூடியது அந்த அக்ரஹாரத்தில் இருக்கக்கூடிய எல்லா வீட்லேயும் இருக்கும். அதே போல் சூரியனுடைய பிரவேசமே இல்லாமல் கிழக்கில் வந்து புது சுவர் வந்துடுது அப்படின்னா நிச்சயமாக அது பெரிய பாதிப்பை கொடுக்கும்.
ம்.
ஆனால் அவங்க அதே வீட்டில் வசிச்சுட்டு வந்தாங்க அப்படின்னா இழப்பு அப்படின்ற ஒரு விஷயம் அவங்களுக்கு ஏற்படும். அப்படின்றதால அங்கே இருக்க கோயிலில் இருக்கக்கூடிய அந்த பெருமாளும் தாயாரும் ஈஸ்வரனும் அம்பாளும் தான் அவங்கள வேறு வீட்டுக்கு உயிரோடு இருக்கணுன்றதுக்காக வெளில அனுப்பிச்சிடுவாங்க.
ம். ஓகே.
அந்த இழப்பை
இழப்புன்னு சொ இழப்புன்னு சொல்றது பொருளாதாரம் ரீதியாக இருக்கட்டும்,
பொருளாதார ரீதியாக இருக்கலாம், இல்லை உயிரிழப்பாக இருக்கலாம், ஒரு வேலை ஒரு வேலை நிமித்தமாக அவங்கள வெளில கொண்டு போய் உட்கார வச்சிடும் அந்த வீடு.
உயிர். ஓகே. ஓகே.
அவங்க அவங்க வழிபடுற அந்த கடவுள், அந்த பிரபஞ்ச சக்தி அவங்கள காப்பாற்றி நல்ல இடத்துக்கு கொண்டு போய் உட்கார வைக்கும்.
ம். ம்.
இதுதான் அந்த சூட்சமும். அப்படி தான் நம்ம புரிஞ்சுக்கணும். நேர்மறை எண்ணத்தோடு புரிஞ்சுக்கிறது நல்லது.
ஏன்னா சில பேர் அது கஷ்டமா இருக்கும்ல. சில பேர் நான் வீடு வந்து கோயில் பக்கத்துல இருக்கணும்னு தான் ஆசைப்பட்டு வந்தேன். ஆனா இப்போ இங்கேருந்து போகிறது நினைக்கும் போது கஷ்டமா இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் மனஸ்தாபம் ஏற்பட்டும் இருக்காங்கல்ல.
மனது வருத்தத்தோடு அவங்க சொல்கிறது உண்மை.
அவங்களுக்கு?
அவங்க ஆனால் அவங்க உயிர் காப்பாற்றப்படணும்னு ஒரு விதி இருக்கும்.
ஓகே.
அந்த விதி அவங்க வழிபடுகின்ற அந்த கடவுள், அந்த பிரபஞ்ச சக்தி அவங்கள உயிரோடு இருக்க இருக்க வைக்கணும், நல்ல வாழ்க்கை வாழணும், அவங்களுடைய குழந்தைகள் சிறப்பாக வாழணும், பொருளாதாரத்தில் வளர்ச்சி அடையணும் ஒரு காரணத்துக்காக அந்த வீட்டில் இருக்கக்கூடாது.
ம்.
ஃபார் எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு சொன்ன மாதிரியே கிழக்கு மூடப்பட்ட வீடு, பொது சுவர் இருக்கக்கூடிய வீடு, வடக்கு ப பொது சுவர் இருக்கக்கூடிய வீடு, தெற்கு மேற்கு சரிவு இருக்கக்கூடிய வீடு, இந்த தவறுகள் இருந்தது அப்படின்னாலே நிச்சயமாக அவர்களை வந்து வெளியேற்றி அவங்களை காப்பாற்றி விட்டுடும், இழப்பில்லாமல்.
ம். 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 ஓகே.
அப்போது குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ் எதனாச்சும் இருக்கா? இல்லை கோவில் வந்து இந்த டிஸ்டன்ஸ் அளவில் இருக்கலாம், தூரமாக தானே இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்கா?
ஒரு சிறப்பான கேள்வி பிரதர்.
ம்.
ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா கோயில், பிரதானமான கோயில் அப்படின்னு பார்த்துட்டிங்கனாலே அங்கே புஷ்கரணின்ற ஒன்று இருக்கும்.
ம்.
அதாவது குளம். அந்த கோயிலுக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்கு ஜலம் நீர் எடுக்கக்கூடிய அந்த குளமானது ஒரு சில இடத்துல ஆறுகள் கூட வந்து நித்திய புஷ்கரணியாக இருக்கும்.
ம். ம்.
ஆனால் அந்த குளம் அப்படின்னு வரும்பொழுது தெற்கு மேற்கு, வீட்டுக்கு தெற்கு மேற்கு சார்ந்து இருக்கு இல்லாமல் இருக்கிறது நல்லது.
ம்.
அந்த குளங்கள் அந்த டிஸ்டன்ஸுன்னு நம்ம பார்க்குறத விட ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவுன்னு நம்ம பார்க்காம ஒரு ரோடு இல்லாமல் அந்த காம்பவுண்ட் இல்லாமல் இருக்கிற பட்சத்தில் கிட்டத்தட்ட ஒரு ஒரு அறநூறு அடி, ஒரு ஒரு எழுநூ ஒரு ஒரு ஆயிரம் அடி தள்ளி இருந்தது அப்படின்னா ஓரளவுக்கு பரவாயில்ல.
ம். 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 ம்.
ஆனால் குளம் அப்படின்னு ஒன்று வந்துடுச்சுன்னா தெற்கு மேற்கு சார்ந்து குளம் இல்லாமல் இருக்கிறது, அது அது கோயில் குளமாக இருந்தாலும் சரி, இல்லை பொது குளமாக இருந்தாலும் சரி, ஏரியாக இருந்தாலும் சரி, ஓடுற ஆறாக இருந்தாலும் சரி, தெற்கு மேற்கில் இல்லாமல் இருக்கிறது நல்லது.
ம். ஓகே. எதனால் இதை தவிர்க்கணும்னு நினைக்கிறீங்க?
அது வந்து ஒரு மிகப்பெரிய பொருளாதார வீழ்ச்சியும் கொடுக்கும், வளர்ச்சியை கொடுக்காது.
ஓகே.
அதே போல் இழப்பு இல்லாமல் நம்ம வாழணும் அப்படின்னு நினச்சோம்னா இந்த விஷயங்களை தவிர்க்கிறது நல்லது.
அப்போது ஒன்று இப்போது ஒருத்தவங்க வாங்கணும்னு நினைக்கும் போது ஒரு வீடு வாங்கணும், கோவில் பக்கத்தில் வாங்கணும், இந்தந்த ஃபீச்சர்ஸ் இருந்தால் வாங்கலாம், இந்த வாஸ்துபடி இதெல்லாம் ரிலேட்டடாக இருந்தால் கோயில் பக்கத்தில் இடம் வாங்கலாம் அப்படின்னு சொல்கிறீங்கன்னா எந்த மாதிரி விஷயம்?
நிச்சயமாக அவங்களுக்கு வாங்கக்கூடிய இடத்திற்கு வடக்கு கிழக்கில் அந்த புஷ்கரணி அமைந்ததுன்னா சால சிறந்தது, the best இடம், நல்லது.
ம். நல்லது. ம்.
ஆனால் கோபுரம், கோயிலுடைய கோபுரம் எப்பயுமே தெற்கு மேற்கு சாய்ந்து இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வாஸ்துடைய அடிப்படை விதியே தெற்கு உயரமாகவும் வட வடக்கும் கிழக்கும் பள்ளமாகவும் இருக்கணும் அப்படின்றது தான் நம்மளுடைய முதல் விதியே.
ம்.
அதில் இப்போது கோபுரம் நமக்கு தென்மேற்கில் வந்துடுது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அது உயரமாகிடும். இந்த குளம் அப்படின்றது வந்து புஷ்கரணி வந்து வடகிழக்கில் வந்துன்னா அது பள்ளம் அப்படின்றது ஈஸியாக ஃபிக்ஸ் ஆகிடும்.
ம். ம்.
இந்த விஷயம் ஃபிக்ஸ் ஆனாலே ஆட்டோமேட்டிக்காக மற்ற விஷயங்கள் எல்லாமே பர்ஃபெக்டாக அமைஞ்சிரும். அந்த கிழக்கு பொது சுவர் இல்லாமல் வடக்கு பொது சுவர் இல்லாமல் நம்ம வீடை கட்டிட்டோம் அப்படின்னா நிச்சயமான ஒரு பெரிய வளர்ச்சி.
ம். ம். ம்.
அந்த இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, ஒரு நாலு ஜென்ரேஷனுக்கு ஒரு ஒரே வீட்டில் இருக்கக்கூடாது, மூணு ஜென்ரேஷனுக்கு ஒரே வீட்டில் இருக்கக்கூடாது.
ம்.
vaasthu பலம் பொருந்திய ஒரு வீட்டில் எத்தனை ஜென்ரேஷன் வேணால் உங்களை வாழ வைக்கும்.
இருக்கலாம்.
அதுவும் சிறப்பாக அமோகமாக எல்லா சௌக்கியத்துடன் சௌபாகியத்துடன் வாழ வைக்கும்.
ம். ஏன்னா இப்போ நான் ஏன் இந்த டாபிக் நம்ம பேசணும்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலுமா நிறைய பேர் வந்து வீடு பக்க கோவில் பக்கத்தில் வீடு கட்டிட்டு இப்போ காலி போய் காலி பண்ணுற சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. ஸோ எல்லாத்துக்குமே காரணம் இதுதானா?
நிச்சயமாக அவங்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய இந்த கேள்விக்கு, கேட்கக்கூடிய கேள்விக்கு கிழக்கு பொது சுவராக இருக்கும்.
ம். ம்.
நான் நிறைய பேருக்கு பிளான் போட்டு கொடுத்துருக்கேன்.
ம். ம்.
வீடு பக்கத்தில் அவங்களுக்கு தெற்குலேயே கோபுரம் வந்துடும்.
மேற்கு சார்ந்தும் வந்து கோபுரம் ஒரு சி ஒரு ஒரு சில விமானங்களும் வந்துடும். ஆனால் அந்த செவுரு அப்படின்றது வந்து பொது செவுரு கிழக்கில் வந்துடுது அப்படின்னாலே நிச்சயமாக அவர்களுக்கு முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் அப்படின்றது தடைபடும். இந்த முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் அப்படின்றது எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா, ஜோதிட ரீதியாகவும் பார்த்தீங்க அப்படின்னா பித்ருக்காரகன்னு சொல்லக்கூடிய சூரியன், இது குறித்து நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். பட் இருந்தாலும் I am ரீட்ரேட்டிங் இட்டு. இந்த பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் அப்படின்றது வந்து அது கிழக்கு சார்ந்து சூரியன் உள்ளே பிரவேசிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஜோதிடத்துலேயும் அதுதான் சொல்லுவாங்க. பித்ருக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சூரிய பகவான் அவருடைய பிரவேசம்ன்றது ரொம்ப முக்கியம்.
ஓகே.
அது நமக்கு வீட்டில் எப்போ இருக்கோ அது வந்து முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்துடும்.
ஓகே.
இந்த விஷயங்கள் ரொம்ப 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 கூர்ந்து கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள். அதுக்கு தான் எப்பயுமே சாஸ்திரப்படி, vaasthu சாஸ்திரப்படி, அதுவும் ஆண்டாள் vaasthu சாஸ்திரப்படி வடக்குலேயும் கிழக்குலேயும் ஜன்னல்கள் இருக்கணும். அந்த வடக்கில் இருக்கக்கூடிய ஜன்னல்கள் கிழக்குன்னா வடக்கை ஒட்டியும் வடக்குன்னா கிழக்கை ஒட்டியும் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் இருபத்தி நாலு மணி நேரமும் ஏழு நாள் வாரத்தில் ஏழு நாட்களும் முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் திறந்து வைக்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
நல்லது. இறுதியான ஒரு கேள்வி இருக்கு. ஆ இப்போ கோவிலோட உயரத்துக்கு வந்து வீடு கட்டக்கூடாதுன்னு சொல்றது ஒரு விஷயம் இருக்குல்ல. கோவில் கோபுரத்தோட உயரத்திற்கு.
சூப்பர்.
அது உண்மையான விஷயமா? இல்ல வந்து
நிச்சயமாக அவசியம் சார். எப்பயுமே கோயிலுடைய கோபுரத்துக்கு இப்போ நமக்கு தெற்கு மேற்கு சார்ந்த கோபுரம் வந்தால் கூட அதை அதுக்கு உயரமாக நம்மளுடைய வீட்டுடைய அளவு, வீட்டுடைய உயரம் இருக்கக்கூடாது.
ம்.
அதை விட ஒரு அடியோ ரெண்டு அடியோ அதிகமாக இருக்கக்கூடாது.
ம்.
எப்பயுமே கோயில் கோபுரத்தை விட ஒரு அரை அடி கம்மியாகவோ ஒரு அடி கம்மியாகவோ நம்மளுடைய வீடு அமைச்சிக்கிறது சால சிறந்தது.
ம்.
இது பெரிய நல்ல விஷயங்களை கொடுக்கும்.
ம். ம்.
அது தெற்கு மேற்கு சார்ந்து வந்தாலும் இந்த விஷயங்கள் நல்லது.
ஓகே. இது வந்து கோவில் இருக்கிற இடத்துல வீடு கட்டுறவங்களுக்கு ஒரு ப்ரிகாஷனா இருக்கும். ஏற்கனவே வீடு கட்டியிருப்பாங்க. அந்த பக்கத்து இடத்துல கோயில் வரலாம்ல? கோயில் வந்து அது எப்படி மேனேஜ் பண்றது?
இல்லை, இப்போ அதுதான் அவங்களுடைய விதி அப்படின்றது. விதி ரொம்ப வலியது.
ம்.
இப்போ ஒரு பொதுமக்கள் ஒரு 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 நூறு பேர் கூடிய ஒரு கோயிலை அங்கே கட்டுறாங்க அப்படின்னும்போது வா அதுக்கு தான் வந்து நம்ம வந்து எப்பயுமே நல்லது செய்யணும், நல்லதே நினைக்கணும். நம்ம நல்லது நினச்சோன்னா நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
இதில் என்ன அப்படின்னா புண்ணிய காரியங்கள் நம்ம சொல்கிறது வந்து அன்னதானம். ஒரு வயிற்றுக்கு பசியை வந்து நம்ம போக்குறோம் அப்படின்னா அது ஒரு பெரிய விஷயம். ஒரு கல்யாணத்துக்கு நம்ம நம்மால் முடிந்த உதவி, அது வந்து மாங்கல்ய உதவியோ இல்லை மற்ற தான உதவிகளோ எது செஞ்சாலும், அதே போல் மற்ற படிப்புக்கு உதவி செய்யணும். இந்த மாதிரியான விஷயங்கள் யாரெல்லாம் செய்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த மாதிரியான தவறான விஷயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
ம்.
இப்போ நீ நிறைய பேர் வந்து என்கிட்ட வந்து கேட்குறது, சார் நாங்கள் வந்து பிளாட் வாங்கினோம் சார், நாங்கள் வாங்கும்போது ஒரு நல்ல தெருக்கூத்து இருந்தது வடகிழக்கில், ஆனால் அது பக்கத்தில் இருந்த லே அவுட்டு போடும்போது எங்களுக்கு தவறான தெருக்கூத்து வந்து எங்கள் வீட்டு மேலே மோதுது அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ம். ம்.
இது எதனால் வருது அப்படின்னா, இப்போ நீங்கள் எக்ஸாம்பிள் நீங்கள் சொன்னீங்க இல்லையா, கோயில் வந்து நாங்கள் வீடு கட்டும்போது எங்களுக்கு இங்கே கோயில் கோபுரம் இல்லை, ஆனால் பட் இப்போ வடகிழக்கில் அந்த கோபுரம் வந்துடுச்சு.
ம். இருக்கு.
அதே மாதிரி தான் இந்த விஷயமும். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எப்பயுமே நல்ல விஷயங்கள் நீங்கள் செய்கிறீங்கன்னும் போது இந்த தவறான விஷயங்கள் வந்து உங்களுக்கு சேரவே சேராது.
அதுக்கு தான் நம்ம ரொம்ப நம்மளுடைய ரிசர்ச் ஃபைண்டிங்கில் ப பண்ண ஒரு விஷயம், ரிசர்ச் பண்ண விஷயம் என்னென்னா, நல்ல வாஸ்துப்படி ஒரு வீட்டில் இருக்கவங்க எப்பயுமே நல்ல தொழில் மூலியமாக தான் சம் பணம் சம்பாதிப்பாங்க.
ம். நிச்சயமா.
எப்பேற்பட்ட பணக்காரர் அரசியல்வாதியாக இருக்கட்டும், இல்லை தவறான தொழிலில் வந்து அவங்க பணம் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா ஒரு நல்ல வீடு கட்டினா கூட அவங்களால அந்த வீட்டில் வாழறதுக்கான வாய்ப்பு அந்த வீடு கொடுக்கறதில்ல.
நிச்சயமா.
இதுதான் வாஸ்துடைய பெரிய சூட்சமமே சார்.
ரொம்ப சிறப்பா பேசியிருந்தீங்க. நிறைய விஷயம் ரொம்ப அழகாவே பதிவு பண்ணியிருந்தீங்க. இதே மாதிரி ஒரு அடுத்த நேர்காணல்ல சந்திப்போம் சார். ரொம்ப நன்றி உங்களோட நேரத்துக்காக.
நன்றி. ஆழ்வார் ஆச்சாரியன் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆண்டாள் பி சொக்கலிங்கம் திருவடிகளே சரணம் சரணம் சரணம்.
நன்றி, வணக்கம்.